Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. புதிய ஜனாதிபதிக்குள்ள சவால், ரணில் வெளியிட்ட தகவல். கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம், ஓய்வூதியத்தை இழக்கும் 85 எம்பிமார். வீடொன்றுக்கு முன்பாக மீட்கப்பட்ட சடலம், போலீசார் குழப்பம். சூடுபிடிக்கும் பொது தேர்தல், ரணில் ஆதரவாளர்கள் எடுக்கவுள்ள அதிரடி தீர்மானம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட பணிகள் ஆரம்பம். இலங்கையில் மார்பக புற்றுநோய் இறப்புகள் அதிகரிப்பு. கோர விபத்தில் சிக்கிய இளம் தம்பதி உயிரிழப்பு, போலீசார் விசாரணை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் திறமை இல்லாதவர்களுக்கு பதவி வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்த ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு தயங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சர் செயலாளர்களை நியமிக்கும் போது திறமையற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் செயல்பாட்டை தமது சங்கம் இந்த வகையிலும் அனுமதிக்காது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சுக்களை நிர்வாகம் செய்வதற்காக அமைச்சுக்களின் செயலாளர்களை இவ்வாறு நியமித்துள்ளதாகவும் இந்த நியமனங்கள் தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்தின் பிரதான செயலாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாகவும் அவர் மேல் மாகாண பிரதான செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்த கணக்காய்வு அறிக்கைகள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட ஒருவர் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்படுவது பிழையானது என தெரிவித்துள்ளார். இவ்வாறு நியமிக்கப்பட்ட சில அமைச்சர் செயலாளர்களின் கடந்த கால செயற்பாடுகள் குறித்து தான் நன்கு அறிவதாக அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு திறமையற்றவர்களை மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளமை பாரதூரமான பிரச்சினை என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனது நியமனங்களுக்கு பல்வேறு காரணங்களை கூற முடியும் என்ற போதிலும் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சரியான தீர்மானம் எடுக்கும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாவிட்டால் மீண்டும் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தப்படும் எனவும் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் காப்பாற்றப்பட வேண்டுமாயின் மக்களின் கோபத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களை காப்பாற்ற முனைந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடன் முரண்பாடு ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் கோபப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே சர்வதேச நாணய நிதியத்தினால் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதன் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதே தனது முதன்மையான நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார். உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக சுமார் 85 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் 45,000 ரூபாவை வாழ்நாள் ஓய்வூதியமாக பெறுவார்கள். இந்நிலையில் அடுத்த ஆண்டு முடிவடையவிருந்த நாடாளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் மேற்படி எம்பிக்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை 9வது பாராளுமன்றம் ஆகஸ்ட் 20, 2020 அன்று தொடங்கியது. அதன்படி பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ விஜய கட்டுப்போத்த பிரதேசத்தில் வீடொன்றுக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் 24ஆம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சிலாபம் ஆராய்ச்சி கட்டுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்தவரது உடலில் பலத்த காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பொது தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் மற்றும் குழுக்களும் அரசியல் கூட்டணியின் கீழ் போட்டியிடவுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. குறித்த சந்திப்பில் அரசியல் கூட்டணி தொடர்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெறவுள்ளதாகவும் இது தொடர்பில் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் மற்றும் சின்னம் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்படவுள்ளதோடு கூட்டணி அமையுமாயின் அதற்கு தேவையான அடிப்படை செயற்பாடுகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவினருக்கும் இடையில் இன்று மாலை 4 மணிக்கு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்கனி கல்பனா லியனகே தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான போதுமான ஆவணங்கள் அரசாங்க அச்சகத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தேர்தல் பணிகள் தொடர்பான அரசிதழ்கள் போன்றவற்றை முதற்கட்டமாக அச்சிடும் பணியை அரசு அச்சகம் தொடங்கியுள்ளது. இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாடு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரெலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வருடாந்தம் 5000க்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அக்குரசு சியம்பலாகொட பிடபெத்திர வீதியில் போபகொட சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் தம்பதியினர் பலியாகியுள்ளனர். போபகொட சந்திக்கு அருகில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் பாடசாலை ஆசிரியை ஒருவரும் அவரது கணவரும் உயிரிழந்துள்ளதாக அக்குரச போலீசார் தெரிவித்தனர். பிடபத்தரை மெதிரிப்பிட்டிய பாடசாலையில் கிடைத்த பரிசல்களுடன் மோட்டார் சைக்கிளில் மதுரை மகதுரையில் உள்ள தமது வீட்டை நோக்கி இருவரும் பயணித்த நிலையில் அக்குரச பகுதியிலிருந்து பிடப்பத்தரை நோக்கி பயணித்த சொகுசு வேன் மோதி உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் மகடூர பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதான பாக்யா பொரலச மற்றும் அவரது கணவர் இந்திக சம்பத் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய வர்த்தகரான சொகுசு வேன் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவர் குடிபோதையில் இருந்தாரா என்பதை கண்டறிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாக்கியாவின் சடலம் அக்குரசிய வைத்தியசாலைக்கும் இந்திகவின் சடலம் கராப்பட்டிய வைத்தியசாலைக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த பாக்கியா கர்ப்பமாக இருந்ததாகவும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.